ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெஜ்ஜு தாங்க. நாங்கள் வெஜ்ஜு சாப்பிட்றோம். ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து விரதம் இருக்க முடியல. ஏன்னா பையனுக்கு வந்து இது செய்ய செஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. நமக்கு ஜிம்முக்கு போய் உடம்புலாம் குறைக்கணுங்கிறதுனால டயட்டுக்காக வேண்டி இது நான்வெஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவனுக்கு அந்த சைடில் அந்த எக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த லாஸ்ட்டு எயிட் டேஸ் நாங்கள் விரதமாக தான் இருக்கோம். ஆனால் இது வந்து இப்போ எடுக்கல, முன்னாடி ஒன் வீக் முன்னாடி எடுத்தேன். ஆனால் இப்போ தான் நான் வந்து அதை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இங்கே பயங்கர குளிருங்க பாருங்கள். எப்பயுமே சொட்டரில் இருக்கும். கரெக்டாக இந்த கலர் சொட்டர் போடும்போது தான் நான் வீடியோ எடுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் இதே போட்டுக்கன்னு நினச்சிக்க போகிறீங்க. வாங்க எப்படி போயிட்டுருக்குன்னு காட்டுறேன், சமைக்கிறேன்னு காட்டுறேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சமையல் தான். என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
இப்படி ஒரு டீ போட்டாச்சுங்க. சமைச்சு சமைச்சிட்டு இருக்கும்போதே பாருங்கள், குழம்பு ரசம் இனி காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு டீ சாப்பிட வேண்டிய சூழ்நிலையாகுது. ஏன்னா இங்கே பயங்கர கோல்டுங்கிறதுனால அப்படியே சில்லுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படியே. அதனால் குடித்தா தான் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதுக்காக வேண்டி டீயை போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். டீ ஒரு சூடாக ஒரு டீ குடித்தா தான் ஆகும். அதனால் பாருங்கள், இஞ்சி பட்டை இதெல்லாம் போட்டு ஒரு டீ, ஏலக்காய். ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் உடனே சமைக்க ஆரம்பித்தாச்சு. அப்படியே குளிருக்கு நல்ல ஒரு ரசம், பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் நிறைய போட்டு ஒரு ரசம் ரசம் ஆயாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். இல்லாட்டி அது கடுக்கவெல்லாம் விடக்கூடாது. ஒரு சிலர் கடுக்க விட்டுறாங்க. ஒரு சிலர் வீட்டிலலாம் இப்போ நிறைய வீட்டிலலாம் போய் சாப்பிட்டோமே, எவ்வளோ வயசானாலும் சமையல் கொஞ்சம் வயசாக வயசாக குறையுமா, குவாலிட்டி குறையுமா, இல்லை இனிமே டெவலப் ஆகுமான்னு சொல்லுங்களேன், எனக்கு தெரியல. என்ன டீ போட்டுக்கிட்டாலும் பக்கத்துலேயே டீ ஆனாலும் அப்படியே நம்ம சமையலை வச்சுட்டு போய் டீ குடிச்சுக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சமையலும் முடிஞ்சிடும், நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஒரு டீ குடித்து நம்மளோட இதை சரி பண்ணிக்கலாம். அது மாதிரிங்க. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இப்படி வச்சுட்டு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து மறுபடியும் சமையலை பார்ப்பேன்.
பூசணிக்காயில் ரொம்ப சத்து ஜாஸ்திங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக பூசணிக்காய் வந்து பிடிக்கலன்னு சொன்னாலும் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம், பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. அப்புறம் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இந்த பருப்பு விருப்பெல்லாம் போட்டு பட்டாணி கூட அதில் போட்டுக்குவேன். இன்னைக்கு பட்டாணி தீர்ந்துருச்சு. போட்டு பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு பிடிக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடணும். இது வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம், சும்மா எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒரு பரட்டு பரட்டிட்டு தேங்காய் எண்ணெயில் மஞ்சள், உப்பு, அப்புறம் மல்லித்தூள். காய் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து டீயை குடிச்சிட்டு வந்துடலாம். பொரியல் பாருங்கள் ஆயிடுச்சு. பீட்ரூட் பொரியல் நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டேன். அப்புறம் எக் எடுத்து வச்சுருக்கேன். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு எக் எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் கூட்டை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போது இது பீட்ரூட் பொரியல் பாருங்க. காய் நிறைய ஆயிடுச்சு, அதனால் இந்த பூசணிக்காய் கூட்டு செஞ்சுட்டேன். வச்சு நக்கெட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணால் நல்லாயிருக்குங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறக்காண்டி வச்சுக்கலாம் வீட்டில். வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்றதெல்லாம், இடையில நம்ம சஷ்டி அப்புறம் ஸ்வெட்டர் எல்லாம் கழட்டிட்டேன், மஃப்ளர்லாம். கொஞ்சம் சுடுநீர் குடிச்சிக்கலாம். சரிங்களா? சமையல் செய்யும்போதே இதையும் வச்சிட்றது. சாப்பிடும்போது தண்ணி தேவைப்படும்ல, அதுக்காக வேண்டி சுட சுட கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சூடு கம்மியாயிரும். சமையல் முடிச்சாச்சுங்க, சாப்பிட வேண்டியது தான். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னையும் உங்கள் அம்மாவாக நினச்சி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நக்கட்ஸு வறுத்து வைக்க வைக்க காலியாகிட்டே இருக்குது பாருங்க. கடைசியில் அஞ்சு தான் இருக்குது. எனக்கு இல்லை, ஒருத்தருக்கு மட்டும்தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட போகிறேங்க. அவ்வளோ குளிருங்க இங்கே. லஞ்சு சாப்பிட போகிறோம். பயங்கர குளிர். அப்படியே த மண்டை வெடிக்கிற மாதிரி தலை ஹீட் விட்டு வந்தோன்னே பயங்கரமான குளிருங்க. சும்மா மண்டை வெடிக்கிற மாதிரி தலைவலி. சாப்பிட வரலான்னு பார்த்தா இங்கே ஹீட்டு போடல. அந்த ஹீட் எடுத்து போட்டுக்கலாமா வேண்டாமா?
சாப்பிட போகிறாங்க பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Daily இங்கே வாக்கிங் போயிடுவாங்க. இது ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு வந்து இங்கே இது என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இல்லாட்டி மாலுக்கு போகணும். இது எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸ் மாச்சு, ஆளுங்களை பார்த்துட்டு மாதிரியே ஆச்சு, அப்படியே நமக்கு டைம் பாஸ். இதுக்காக டெய்லி வெளியில் போயிடுவோம். இங்கே பாருங்க, இதுதான் கார்னரில் எவ்வளோ பெரிய இது உடஞ்சிருக்கு நிறைய. இது கிராஃப்ட், அவங்க அவங்க பண்ண கிராஃப்ட்ஸ் பார்த்தா நல்லா இருக்குது. எல்லாமே இதுதான் காஞ்ச ஓலையில் பண்ணிக்கிறாங்க. வாங்க என் கூடயே வாக்கிங் போகலாம். இது வந்து நாங்கள் இருக்க ஒரு பெரிய ஒரு இருக்குங்க, நாலு போர்ஷன் இருக்கும். அங்கே அப்பா அம்மா அப்புறம் அவங்க பிள்ளைங்க எல்லாமே தனித்தனி போர்ஷனில் இருப்பாங்க. பெரிய பெருசாக இருக்கும். ஒரு இது வந்து இந்த வீடு மட்டுமே ஒரு ரெண்டு கிரவுண்ட் இருக்கும். அதில் இங்கே எங்களுக்கு தனி காம்பவுண்டு தெரியுதா? நாங்கள் மாடியில் இருக்கோம் இல்லையா, எங்களுக்கு ரெண்டு போர்ஷன் மேலே, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு போர்ஷன், ஆனால் சும்மா தான் இருக்குது. சவுதி பீப்புள் அடிக்கடி வந்து போவாங்க அந்த வீட்டுக்கு. கீழே கீழே ஒரு போர்ஷன், சைடில் ஒரு போர்ஷன், அந்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்தாச்சு. நான் பாட்டுக்கு ஸ்வெட்டர் போடாமல் வந்துட்டேங்க, உள்ளன்ஸ் இது எடுக்காமல் வந்துட்டேன். ஆ எப்படி இருக்க போதோ தெரியல. ரொம்ப குளிராக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். குளிர் தான். நான் மறந்தா அப்படியே அப்படியே வெளியில் வந்துட்டேன். காருக்கு தண்ணி ஊற்றுறாங்க, இது ஊற்றுறாங்க, ஏதோ ஆயில் ஏதோ மாற்றணும் அப்படின்ட்டு. ஸ்டாண்ட் ஸ்டாம் வருது, அதனால் அலர்ஜி ஆகும்னு சொல்லிட்டு இது போட்டுட்டோம். ஸ்டாண்ட் ஸ்டாம்னா மணல் புயலாகட்டும் இங்கே பறக்கும், அதுக்காக வேண்டி எப்படி போட்டு போகிறோம் பாருங்க. என்னென்ன வித்த பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஆ என்னென்ன வித்த பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமா, கண்டிப்பா போடணும்.
சாண்ட்ஸ்டாம், அதனால் ப்ரீத்திங் எஃபெக்ட் ஆகும், லங்ஸ் இதாயிரும்.
இன்னொன்னு என்ன ஆகும்னா மைண்ட் மாத்திக்கணும். மைண்ட் மாத்திக்கணும்.
மைனூட்டு இது இருக்குமா மண்ணில் வந்து சில சமயம் இங்கே ஒரு பாக்டீரியா இருக்குது, அது போயிடுச்சுன்னா லங்ஸ் அஃபெக்ட் பண்ணிருங்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக போட்டுக்கணும் அது.